இலக்கியத்தென்றல் ஆறரை மணிக்கு தொடங்கி எட்டு மணிக்கு முடிவடையும் என்று சென்ற கலந்துரையாடலில் முடிவு செய்தோம். இது முதல் கூட்டம், எட்டு மணிக்கு முடிக்க வேண்டும். மூன்றே மூன்று செய்திகள். ஈழ ஈழத்தமிழருக்கு அந்த போராட்டத்துல மபொசி சொல்றாரு, ஈழத்தமிழருக்கு தமிழக அரசியல் தலைவர்கள் ஆதரவு அளிப்பதும் போராடுவதும் காலித்தனம் என்று எழுது. பின்பு எம்ஜிஆரோட ஒட்டிக்கிட்டு எம்ஜிஆர் சொல்றாரு, பிரபாகரன் நீங்க சந்திக்கிறீங்களா, நான் அதுக்கு ஏற்பாடு பண்றேன். என்ன இல்ல இல்ல நானும் பார்க்க மாட்டேன்னு ஓடிட்டான். இந்த ஆளோட தமிழ் தமிழ் தேசியம் அதுதான். அடுத்து ராஜாஜி வந்துட்டு இவர் என்ன சொல்றாரு, அவரின் தளபதி அபிமன்யு எந்த வியூகத்தையும் உடைத்து கொண்டு வருவான்னு சொல்லி புகழ்றாரு. கடைசியில திராவிட கோட்டையில வந்து பதவி சோ நக்கிக்கிட்டு இங்கேயே கடந்து போச்சு, முடிஞ்சிருச்சு அந்த அபிமன்யு. அடுத்து சங்கராச்சாரியர் அறுபத்தஞ்சுல காஞ்சிபுரத்துக்கு போறாரு. காஞ்சிபுரத்துக்கு தான் ஊருக்கு ரெண்டு அலக்கை இருக்குங்கிறதுக்கு அங்க வந்து இப்ப பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இந்தி பிரச்சார சபா செயலாளரை கூப்பிட்டு பேசுற, எத்தனை பேருக்கு படிக்கிறாங்க? மொத்தம் காஞ்சிபுரத்துல நூத்தம்பது. பத்தாது பத்தாது, நூத்தம்பது பேர்லாம் பத்தாது, வட்டத்துக்கு வட்டம், நீங்க அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படி இப்படின்னு பேசணுன்னே செய்தி ஏத்த மாதிரி இருக்க சங்கர மடத்துக்கு போகுது. உடனே கூப்பிட்டு விடுறாங்க. சாயந்தரமா வந்து பெரியவா அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி இந்த சட்டையை கழட்டிட்டு உள்ள போகுது. நம்ம போனோடனே சொல்றாரு, காஞ்சிபுரத்துல ஏற்கனவே சமஸ்கிருத கல்லூரி இருந்துச்சு, நம்ம சங்கரமடம் மதுராந்தகத்துல நடத்துது, அதை போல நீ இனிமேல் காஞ்சிபுரத்துக்கே மாத்தி சமஸ்கிருத கல்லூரி ஒண்ணு நடத்தணும் அப்படின்னா அவர் ஆ உங்க வேலையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், வாழ்த்துக்கள், சௌக்கியமா இருங்கோ அப்படின்னு சங்கராச்சாரியருக்கு வாழ்த்து வாங்கிட்டு வந்தவர் தான் இந்த மபொசி. நன்றி உரையாற்றுவதற்காக மாணிக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி எழுபத்தி நான்காவது நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் தொடக்க உரையாற்றிய புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் கலையரசன் அவர்களுக்கும், தலைமுறையாற்றிய ஐயா செல்வ மீனாட்சிசுந்தரம் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய இளவழகன் ஐயா அவர்களுக்கும், இங்கு வந்திருந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் புதுமை இலக்கிய தென்றலின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகவும் சிறப்பாக தலைமை உரை எல்லாருமே உரையாற்றினார்கள். வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்கள் இந்த திருமாவேலன் அவர்கள் எழுதிய இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் என்ற புத்தகத்திலிருந்து இந்த தமிழ் தேசியம் பற்றிய அந்த மணியரசன், குணா, அப்புறம் இவர்கள் இவர்கள் வந்து எப்படி வந்து இந்த தமிழ் தேசியத்தை கையில் எடுத்துக்கொண்டு திராவிடர் கழகத்துக்கும் பெரிய தந்தை பெரியாருக்கும் இன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி, தமிழ் தேசியத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இவர்கள் எப்படி வந்து இந்த பெரியாரையும் திராவிடர் கழகத்தையும் எல்லோரையும் தரக்குறைவாகவும் பொது வெளியில் வந்து விமர்சித்து இவர்கள் வந்து பேசுவது பற்றியெல்லாம் குறிப்பிட்டார்கள். நல்ல வழக்கறிஞர் அவர்கள் நல்ல சிறப்பான உரை. அவங்க பேசும்போது ஒரு ஆரம்பத்திலேயே பேச்சின் முதலிலேயே ஒரு சந்தர்ப்பத்தில் ம பொ சி வந்து சாப்பிட அழைக்கிறார்கள். அப்போ வந்து எனக்கு வந்து இந்த கொழுப்பு உள்ளதெல்லாம் வேண்டாம், மீன் மீன் மாதிரி கொழுப்பு இல்லாததான் வேண்டும் என்று கேட்கிறார். ஏன் என்று கேட்கிறார்கள். அதற்கு எனக்கு கொழுப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அது டாக்டருக்கும் தெரிந்து விட்டதா அப்படின்னு ஒரு ஒரு நல்ல சிரிப்பாக நகைச்சுவையாக அதை குறிப்பிட்டார்கள். அப்புறம் வந்து ம பொ சி வந்து திராவிடர் கழகத்தையும் தந்தை பெரியாரையும் தான் அதிகம் விமர்சிக்கிறார். திருமாவளவன் வந்து ம பொ சி பற்றிய கடுமையான விமர்சனங்களை சொல்லியது பற்றியும், அவர் வந்து ஆச்சாரியாருக்கு அடிமை சேகரம் செய்ய செய்தவர் ம பொ சி என்றெல்லாம் குறிப்பிட்டார்கள். ம பொ சி பெரியார் முரண்பாடு பற்றி குறிப்பிட்டார்கள். அதுல வந்து சமஸ்கிருதம், இடஒதுக்கீடு, பார்ப்பனர் ஆதரவு, இப்படி பெரியாருக்கும் மாப்போசிக்கும் நிரம்ப முரண்பாடுகள் இருந்ததையெல்லாம் குறிப்பிட்டார்கள். நல்ல சிறப்பான உரை. இதுல வந்து இன்னும் நிறைய குறிப்பெடுத்திருக்கிறேன், நேரத்துக்கு முடிக்க வேண்டும் என்பதால் இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.